Travancore Elensa summer life சரியான வைப் அட் மதுரவாயில்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். பத்திரிகையாளர் திரு எஸ்பி லக்ஷ்மணன் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
இனிமே தான் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மெசேஜை கொடுக்குறாரு. இது அதே கூட்டம், இந்த இள வயது கூட்டம், பதினேழுலேருந்து முப்பது வரைக்கும் எடுத்துக்கங்களேன், அந்த கூட்டத்துக்கு இது மறுபடியும் ஒரு வீரியத்தை கொடுக்குமா அவர் சொல்ற வார்த்தைகள்லாம்?
வீரியத்தை கொடுக்கட்டும், இதை விட நல்ல கூட்டத்தை கூட்டி காமிக்கட்டும். நான் இப்போ நீங்கள் சொன்ன பாயிண்ட்டுக்கு வர்றேன். போலீஸ் என்ன பண்ணணும்னா, ஊருக்குள்ளேயே இந்த பஸ்ஸை விடக்கூடாது. அது எடப்பாடியினுடைய பஸ் ஆனாலும் சரி, விஜயனுடைய பஸ் ஆனாலும் சரி, நாளைக்கு ஸ்டாலினுக்கு தயாராக போகிற பஸ்ஸாக இருந்தாலும் சரி, தேர்தல் பிரச்சார காலங்களில் விடுறது வேற. ஃப்ளோட்டிங் க்ரௌடு இருந்துட்டு இருக்கும், பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி இப்போ தேர்தலே இல்லை, கூட்டி வச்ச ஒரு இடத்துல மாபை காட்டணும்னு தங்களுடைய தங்களுடைய பலத்தை காட்டுறதுக்கு அப்பாவி உயிர்கள் போனாலும் பரவாயில்லன்னு நினைக்கிறாங்கல்ல, அப்போ அந்த முடிவை தான் கசப்போடையாவது எடுக்கணும். போய் மைதானத்தில் நிறுத்திக்க பஸ்ஸை, அங்கே நீ என்ன வசதி வேணாலும் செஞ்சு கொடு, நெருக்கடிக்கு வழியே இல்லை, எல்லா பக்கமும் தப்பிச்சு ஓடலாம். அந்த மாதிரி இடத்தை கொண்டு வரதான் முதல் வேலை. மற்றபடி அடுத்து என்ன பொலிட்டிக்கலாக என்ன இருந்தாலும் அது அவர் தலையெழுத்து. அவர் என்ன நிலைப்பாட்டை எடுப்பதற்கும் Vijay க்கு உரிமை இருக்கு.
சிபிஐ கேட்கிறார்.
அதுதான் அந்த வலையில போய் சிக்கிட்டாரோன்னு நான் ஏன் சொல்றேன்னா, சிபிஐக்கு போகுது, என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? இந்த விவகாரங்கள் நடந்துட்டு இருக்கிற போதே இன்னொருத்தர் த சமூக வலைதளங்களில் பேசினாங்க, தமிழிசை வெளிப்படையாகவே சொல்லிட்டாங்க என்டிஏக்கு வந்துருங்கன்னு. இப்போ கோரிக்கையாக வைக்கிறாங்கல்ல, சிபிஐ ஒரு எஃப்ஐஆர் போட்டோடனே நீங்க எத்தனை மணிக்கு சென்னையிலேருந்து கிளம்புனீங்கன்னு தான் முதல் கேள்வி வரும். அவரும் வருவார், அவர் அதெல்லாம் புரியாம போய் கேட்டுட்டு இருக்கார். ஆதவ் அர்ஜுன் தெரிஞ்சு போனாரா தெரியாம போனாரா இல்லை எதையாவது செக்க வைக்கிறதுக்கு போனா தெரியல. சிபிஐ வேணும்னு கேட்டு தங்கள் தலையில் அவங்க மண்ணை வாரி போட்டுக்கிறது தான் நான் சொல்லுவேன். நீங்கள் யாரை கொள்கை எதிரி என்று சொன்னீர்களோ அப்ப கடந்த ஐந்து ஆண்டு கால பத்து ஆண்டு கால அரசியலை Vijay பார்க்க கூட இல்லை. தேசிய அரசியலை சிபிஐ யார் கையில இருக்கு, அவங்க அந்த சிபிஐ ஐடி இடியை வச்சுட்டு அவங்க என்னவெல்லாம் பண்ணாங்கிற ஒரு துளி அரசியல் அறிவு கூட Vijay க்கு சுத்தமா இல்லை. அவங்க வலையில போய் விழுந்தாங்கன்ற இப்ப சிபிஐ கையில வச்சுட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க? சார் சட்டப்படி நடந்தாலே முதல் வரி Vijay மேலதான் வரும். இவ்வளவு தாமதமா போனீங்களா? போனீங்க. அங்க என்ன ஏற்பாடு பண்ணீங்க? ஒன்றும் இல்லை. தண்ணியாவது வச்சீங்களா? இல்லை. ஒரு டேங்கை காட்ட சொல்லுங்க, சின்டெக்ஸ் டேங்க் ஏதாவது கருப்பு டேங்க் எங்கேயாவது பார்த்தீங்களா? அப்போ மக்கள் உயிர்னா உங்களுக்கு அவ்வளவு இதா? என்னங்க அக்கிரமம் அது? நீங்க Vijay க்காக கேள்வி கேட்கறது, Vijay க்கு தார்மீக ஆதரவு, இதெல்லாம் தூக்கி குப்பையில போடுங்க. மனுஷ உயிரை மதிக்காத மனுஷனை நம்ம எதுங்க மனுஷனா கூட மதிக்கணும்? தலைவன், பிரபலம், ஆராதிக்கிற நடிகன் இதெல்லாம் அப்புறங்க. ஒரு தனி மனுஷனா கூட மதிக்கணும்ன்ற நமக்கு தோண மாட்டேது. அப்போ அந்த சிக்கல் வந்த பிறகு நீங்க தான் சார் இப்படி வருது, ஏ ஒன்னா உங்களை போடுற மாதிரிலாம் வருதுன்னு கூட மிரட்டி இப்போ வேண்டுகோளாக விடுத்த விஷயத்தை மிரட்டி வர வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அப்போ உங்க அந்த கொள்கை எதிரிங்கிற வார்த்தையெல்லாம் வழக்கம் போல அரசியல்வாதி பேசுற அந்த ஒரு பம்மாத்து தானே. அப்ப என்ன நீங்க உங்ககிட்ட ஒரு மாற்று இருக்கு, என்ன நீங்க வேற மாதிரியான ஆளு, இந்த வழியில போய் இல்ல இல்ல ஆமா அரசியல் அறிவு துளி கூட இல்லை Vijay க்கு.
இந்த மிரட்டுவாங்கங்கிற புரிதல் கூட இல்லாம அவர் போறாரு.
நான் திருப்பி கூட அதை சொல்லுவேன். சிபிஐ கேட்கலாமான்னு முதல்ல இது இந்த புரிதல் வேண்டாமா? நீங்க தப்பே செய்யல, இல்ல உங்கள் பார்வையில் நீங்க தப்பே செய்யல, யார் விசாரிச்சா எனக்கு என்ன? ஜஸ்ட் லைக் that கூப்பிட்டு Vijay சிக்க சிக்க வைக்க முடியுமாங்க? இப்ப மதியழகன் மேல, மதியழகன் மூஞ்சி கூட யாருக்கும் தெரியாதுங்க. இப்பதான் அவர் எமர்ஜாய் வர்றாரு, ஒரு ரசிகர் மன்ற நிர்வாகியா இருந்து. ஏன்னா அவர் தான் கையெழுத்து போட்டு கொடுத்தவர். நிபந்தனைகளுக்கு நான் உட்படுகிறேன்னு கையெழுத்து போட்ட நபருங்கிறனாலதான் அவரை கைது பண்றாங்க. இந்த இந்த புரிதல் வேண்டாமா அவருக்கு? அவரை விட்டுருங்கிறீங்களே, நீங்க எல்லாம் இந்த நாட்டை ஆளணும்னு கனவுலையா நினைக்கலாமா? எங்க சார் வாழ்ந்துட்டு இருக்கீங்க நீங்க? ஒரு நிமிஷம் நீங்க யோசிச்சு பாருங்க. அவரை விட்டுருங்கன்னு சொன்ன வார்த்தைக்கு பின்னாடி இருக்கிற அந்த அறிவீனம் புரியுதா புரியலையா உங்களுக்கு? எஃப்ஐஆர்ல பேர் இருக்கு, அவர் விட்டுருங்க, என்ன பிடிச்சுங்கன்னா அதான் சொன்ன, ஏன் சரண்டர் ஆகல? கீழே இறங்கி நடந்தே போனா பட்டினப்பாக்கம் ஸ்டேஷன், என்னை கைது பண்ணுங்க, அதுவே முட்டாள்தனம் தான். யோ எஃப்ஐஆர்ல பேரே இல்லையான்னு ஒரு ஏட்டையா சொல்லி தடுத்து நிறுத்து, யோ எஃப்ஐஆர்ல பேர் இல்லையா போயாம்பா, சிரிச்சுதான் ஆத்த வேண்டியிருக்கு. இப்படி கூட முட்டாள்கள் இருப்பாங்களான்னு. அதனாலதான் மக்களை ஏமாற்றுகிற இந்த வீடியோ வந்திருக்கவே வேண்டாம். அந்த வீடியோ வர முன்னாடி நான் ரெண்டு பேட்டி கொடுத்தேன். Vijay பேசட்டும், முதல் வரி நான் தார்மீக பொறுப்பேற்றுக்கிறேன்னு பேசட்டும்னு சொன்னேன். இப்படி ஒரு வீடியோ விடுவார்னு தெரிஞ்சா நீ எதுவுமே பேச வேணாம் ஜாமீன்ட்டு அப்படிதான் தோணுது நமக்கு. இப்படி கூட இருப்பாங்களாங்க? அப்போ மக்களை ஒரு பொருட்டாவும் மதிக்கல, சுய அறிவு இல்லை, சொல் புத்தி இல்லை, வேற என்னதான் அவர் எதிர்பார்க்கிறாரு? ரொம்ப கடுமையான வார்த்தைகளை நான் நிறைய பயன்படுத்திட்டேன்.
ஆதவ்
வேற என்ன சொல்ல சொல்றீங்க? நாளைக்கு என்னையும் சேர்த்தாங்க அவர் ரூல் பண்ண போறாரு. இப்படி சட்டமே புரிதல் இல்லாமல், சட்டத்தின் ஆட்சி தான் இந்த நாட்டில் நடக்குதுங்கிற ஒரு அடிப்படை புரிதல் கூட இல்லாமல் என்னைய பிடிச்சுக்கோங்க அவங்கள விட்டுருங்கன்னா ஏன் தொண்டை இவ்வளவு பேசுறாருல, நான் என் வீட்டுல இருப்பேன், இல்லாட்டி இங்க அலுவலகத்துல இருப்பேன் சொன்னார்ல. நீங்க நேர்மையான ஆளா இருந்தா புஸ்ஸி ஆனந்த் எங்க இருக்காருன்னு சொல்லிருக்கணும்ல. இன்னைக்கு தலைமறைவாக இருக்கிற புஸ்ஸி ஆனந்த் இங்கதான் இருக்காரு, போய் பிடிங்கன்னு சொல்லிருக்கணும். சட்டத்தை மதிக்கிற Vijay சொல்லுங்க. அந்த மதியழகன் ரெண்டு நாளா ஒளிஞ்சிருக்கிறாரு, இவர் ஒரு அறிக்கை விட்டு போன் பண்ணு, எது சதி?
அவர் தான் சதிங்கிறார்ல. அதாவது அவர் அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூல என்னன்னா, நாங்க தப்பே பண்ணல, நீங்க வந்து வேணும்னே பொய் கேஸ் போடுற மாதிரி எல்லாம் எங்க நிர்வாகிகள் மேல தொண்டர்கள் மேல போடுறீங்க.
ம்
பண்ணதையெல்லாம் Karur ல இருக்கிற முன்ன அமைச்சர், முன்னாள் அமைச்சர் அவரு அப்படிங்கிற மைண்ட் செட்ல தானே அவர் பேசுறாரு.
அப்படியா அப்படின்னு சொல்லிட்டார்ல. அப்போ இதான் சொன்ன சார். அப்போ அப்ப அதனால அந்த மைண்ட் செட் உள்ள Vijay யை முதல்ல துரத்தி அடிக்கணுங்கிற நான் தமிழ்நாட்டு அரசியலை விட்டு முதல்ல அந்த புரிதல அவருக்கு வரலையே. நான் இதை சொல்றதுக்கு ரொம்ப வேதனையும் படுறேன். நான் என்ன நானே ஒரு கட்டுப்படுத்தி முடியாம தான் இந்த வார்த்தைகளை பயன்படுத்துறேன். இப்படி ஒரு புரிதல் இல்லாமல் ஒரு தலைவன் இருக்கலாமா சொல்லுங்க? நீங்க மாநாட்டுக்கு ஒப்புதல் வாங்குறேன்னா என்ன அர்த்தம்? எஸ்பி கிட்ட போய் லெட்டர் கொடுக்கறது என்ன ஃபார்மாலிட்டி? அந்த கையெழுத்து போட்டா அதுக்கு என்ன அர்த்தம்? மதியழகன் தாங்க ஏ ஒன்னா இருப்பார். Vijay Vijay இவர் இவர் வரணும்னு அவசியமே இல்லைங்க. ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் இங்க இருந்து ஏற்பாடுல கவனிச்சவர் அப்படின்னு ஒரு பொதுச் செயலாளர் அவரை சேர்க்கிறாங்க. நிர்மல்குமாருக்கு ஏதோ ஒரு அதெல்லாம் கேஸ் வர்ற போது பல்லிழிக்க போகுது. என்ன என்னைய சேர்த்துக்க சதின்னு சொல்றீங்கல்ல, அந்த சதிக்கு போய் எதுக்கு நான் வரேன்னு சொல்றீங்க? அப்ப சதிக்கு நீங்க தீ மூட்டுறீங்களா? இன்னும் கொஞ்சம் ஃபியூல் சேர்த்து நல்லா திகு திகுன்னு எரியட்டுங்கிறீங்களா? அப்ப சதி நீங்களும் கூட்டு சதியில போய் சேர போறீங்களா? என்னங்க அது சதி, நான் வரமாட்டேன், எங்க யாரையும் நீங்க தொட முடியாது சொல்லுங்க. அதென்ன என்னைய பிடிச்சுங்கன்னா ஒரு சுய பச்சாத்தாபம் தேடுறீங்களா? உங்களை விட அறிவாளிகள் தமிழ்நாட்டு மக்கள். உங்கள்கிட்ட பின்னாடி போறவன் தான் ஒரு அறிவற்றத்தனமா, ஒரு அன்புல, ஒரு என்ன சொல்றது, ஏதோ ஒரு உணர்ச்சி வேகத்துல உங்கள்கிட்ட வந்துட்டானே தவிர அரசியல்னு கேட்டா Vijay விட அவன் நல்லா அரசியல் பேசுவான். அதை முதல்ல Vijay புரிஞ்சுக்கணும்.
இதை வந்து அவங்க சிபிஐக்கு மாற்றணும்னு கேட்குறது ரொம்ப சுவாரஸ்யமான. இதே சிவகங்கை அஜித்குமார் கஸ்டடியல் டெத்தில் சிபிஐக்கு மாற்றின போது இங்கே அவர் ஆர்ப்பாட்டம் நடத்தினார் Vijay. அதில் ஆதவ் அர்ஜுனா என்ன பேசினார்? சிபிஐக்கு ஏன் மாற்றுகிறீர்கள்? சிபிஐக்கு மாற்றினா விசாரிக்கவே மாட்டாங்க, அஞ்சு வருஷம் கிடப்பில் போட்டுருவாங்க, அதுக்காக தானே நீங்கள் மாற்றுறீங்க. இது அவர். Vijay, சிபிஐ என்பது சிஎம் சார், சிபிஐ வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ் கையில் இருக்குது, அவங்கள்ட்டயா மாத்துறீங்க, அப்போ உங்களுக்கும் அவங்களுக்கும் அப்படின்னு பேசினார். இதுக்கு என்ன பொருள்? இப்போ இப்போ கேட்குறது இவங்க தான் கேட்குறாங்க. ஆதவ் அர்ஜுன் பெட்டிஷனில் தான் இருக்குது சிபிஐ கேட்குறது. அப்போ சிபிஐ கேட்பது என்ன அப்படின்னா, தவெக தொண்டர்களுக்கு புரியலைன்னா இப்போ நான் சொல்கிறேன், Vijay யை காப்பாற்றுவதற்கு சிபிஐகிட்ட போயிட்டாக்கா சிபிஐ கேஸை வச்சுக்கும். இப்போ எடப்பாடி பழனிசாமி எப்படி பிஜேபிகிட்ட சிக்கியிருக்காரு? இடி கேஸ் முதல் கொடநாடு கேஸ் வரை. எப்படி கொடநாடு கேஸில் வந்து டவர் டீட்டெயில் கொடுக்காம வச்சுருக்குறாங்க, இடி கேஸுகள் எல்லார் மேலேயும் இருக்குது. அந்த பிடி அவங்கள்ட்ட எப்படி இருக்குதோ அதுபோல் சிபிஐக்கு போயிடுச்சுன்னாக்கா Vijay உள்ளிட்ட அத்தனை பேர் குடுமியும் வந்து பிஜேபி கைக்கு போயிடும். அவங்களுக்கு இப்போ நோக்கம் வந்து அது போனால் போகட்டும், இப்போ தப்பிச்சா போதும் என்று போகிறார்கள். இதன் பொருள் என்ன அப்படின்னாக்கா, பாஜகவின் அடிமைகளாக இவர்கள் இயங்க வேண்டி இருக்கும். அதெல்லாம் இல்லை, எங்கள் கொள்கை எதிரி, கொள்கையெல்லாம் இருக்கட்டும், ஆள் பொழைச்சாதானே கொள்கை அப்படின்னு அதுக்கு வந்து அவங்க போயிட்டாங்க. அதனால் தமிழக வெற்றி கழகம் தாமரை வெற்றி கழகமாக மாற்றும் திசையில் போய்கொண்டிருக்கிறது அப்படின்றது தான். சிபிஐகிட்ட கொடுங்க, சிபிஐகிட்ட கொடுங்கன்னு அவங்க இவங்க கேட்குறதும், எங்கள்கிட்ட கொடுத்துருங்க எங்கள்கிட்ட கொடுத்துருங்கன்னு பிஜேபி பெட்டிஷன் போடுறதும், தொலைக்காட்சிகளில் பார்த்தா விவாதத்தில் தாவேக்காரங்க யாரும் இல்லை, அதிமுக சார்பாக வர்றவங்க கூட Vijay மேலேயும் தப்பு இருக்குன்றாங்க. தப்பே கிடையாது Vijay மேலே, இது சதி அப்படின்னு வாதாடுறது யார் தெரியுமா? பிஜேபிக்காரங்க. இதிலிருந்து மக்கள் வந்து புரிந்து கொள்ளலாம் என்ன நாடகம் நடந்து கொண்டிருக்கிறது என்று. முதல்வர் கரெக்டாக சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி யார் யாரையோ மிரட்டி சிக்க வைப்பதற்கு கேவலமான முறையில் இதை பயன்படுத்துகிறாங்கன்னு அறிக்கை விட்டுருக்காரு. அது முற்றிலும் உண்மை. அது திமுக மேலே இப்படி வதந்தி பரப்பு மிரட்டல், இவங்களை வந்து சிக்கிட்டீங்க, உங்களை நாங்கள் தான் காப்பாற்ற முடியும். சில பிஜேபி ஆதரவு பத்திரிகையாளர்கள் நேரே பேசியிருக்காங்க, நீங்கள் தப்பிக்கணும்னா என்டிஏ கூட்டணிக்கு வந்துருங்க, வேறு வழி இல்லைன்னு. அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. அது நடக்கக்கூடாது, பிஜேபியோடு போவது தமிழ்நாட்டின் நலனுக்கு கேடு என்று தவெக தொண்டர்கள் புரிந்திருப்பார்களே ஆனால் அவங்க இதற்கு எதிராக குரல் எழுப்பணும்.
நன்றி உங்களுடைய தகவல்கள்.
நன்றி.
இதுவரை தோழர் மருதையன் அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
Raventure Elensa summer life சரியான vibe at Maduravoyal.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.